அன்பின் உள்ளங்களை, லைஃப்ல நான் நம்புற ஒரு தத்துவம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு கட்டத்துல உங்களுக்கு எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் உங்க எதிரிகளே உங்களுக்கு வழி சொல்லுவாங்க. உங்க வெற்றி பாதைக்கான வழிய அவங்களே சொல்லி தருவாங்க. இதற்கான ஒரு சிறந்த உதாரணம் தான் இன்னைக்கு நாம படிச்ச நற்செய்தி வாசகம். இயேசு ஆண்டவர் பிறந்திருக்கிறாரு என்கிற செய்தி ஞானிகளுக்கு கிடைச்சதும் அவங்க இயேசு ஆண்டவர் எங்க பிறந்திருக்கிறாரு அப்படின்னு தெரியாமலா நடந்து வந்திருப்பாங்க, அவரை தேடி வந்திருப்பாங்க. நிச்சயமாக அவர்களுக்கு தெரியும் இயேசு ஆண்டவர் எங்கு பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அவர்களது பயணம் ஒரு கட்டத்துல தடைப்பட்டு போகுது. அப்போ நமக்கெல்லாம் தெரிஞ்ச கதை என்ன? வானத்துல தோன்றிய விண்மீன். அந்த விண்மீன் அதை பார்த்துக்கிட்டு தான் இந்த ஞானிகள் வந்தார்கள். அந்த விண்மீன் தான் அவர்களை வழிநடத்தி வந்தது. ஒரு கட்டத்துல விண்மீன் காணாம போயிருச்சுது. அப்போ விண்மீன் மறைஞ்சதுமே அவர்களுக்கு வழி தெரியாம போயிருச்சாம். நல்லா யோசிச்சு பாருங்க, விண்மீன் வேணே மறைஞ்சிருக்குமா? ஒருவேளை இப்படி நடந்திருக்கலாம் இல்லையா? அவங்க ராத்திரி பூராக நடந்துகிட்டு வந்தாங்க, விண்மீன் அதை பார்த்துக்கிட்டே நடந்துகிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமாக ராத்திரி முடிஞ்சிருச்சுது, பகல் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ விண்மீன் பகல்ல தெரியாது இல்லையா? அந்த நேரம்னு பார்த்து அவர்கள் வந்த இடம் ஏரோதினுடைய மாளிகை. சரி, ஒரு ராஜா இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஞானிகள் போயிருக்கலாம் இல்லையா? அப்படி போனதும் ராஜா கிட்ட இவர்கள் இயேசு ஆண்டவர் பிறந்திருக்கிறார் அப்படி என்கின்ற செய்தியை சொல்லி இருக்கலாம் இல்லையா? அப்படி அவர்கள் சொன்னதும் அதை கேட்டதும் ஏரோது யாரு? இயேசுவை குறிச்சு நல்லது நினைத்தவனா, அல்லது தனக்கு எதிராக இன்னொரு ராஜா தோன்ற போகிறார் அப்படின்னு சொன்னதும் அத அவ ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இருந்தவனா? கிடையாது இல்லையா? அப்படி பார்த்தால் அவன் இயேசுவுக்கு எதிரி அல்லவா? இயேசுவுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய அவன் அன்னைக்கு அந்த செய்தியை அறிந்து கொள்ளுகிறான். என்ன அந்த செய்தி? இயேசு பிறந்து விட்டார், உலகத்தை ஆள போகின்ற ராஜா பிறந்துட்டாரு, இனி எனக்கு எந்த வேலையுமே கிடையாது, அவ்வளவு தான் நான் அப்படி என்கின்ற நிலைக்கு அந்த எதிரி வந்துட்டான். இப்போ அந்த எதிரியால ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது. ஞானிகள் கேட்கிறார்கள், சரி பெத்லகேமுக்கு நாங்க எப்படி போகணும்?
உடனே அவனே வழிகாட்ட வேண்டியதா போயிடுச்சுது. ஒரு கட்டத்துல நம்மளை யாரெல்லாம் கீழே தூக்கி போட்டாங்களோ, யாரெல்லாம் நமக்கு எதிரிகளாக இருந்தார்களோ, யாரெல்லாம் நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்தார்களோ, அவர்கள் எல்லாருமே நம்ம முன்னேற்றத்திற்கான வழிய வழிகளை காண்பித்தே கொடுப்பார்கள். ஏன்னா அது காலத்தின் கட்டாயம். அன்னைக்கு ஞானிகளுக்கு விண்மீன் தோன்றி வழிகாட்டிக்கிட்டு வந்துச்சுது. அந்த விண்மீன் பகல் நேரத்துல மறைந்திருக்க கூடியதற்கான வாய்ப்பு என்ன தெரியுமா? அவர்கள் அந்த பகல் நேரத்துல கரெக்டாக ஏரோதின் மாளிகைக்கு வந்ததுதான். ஆகவே கடவுளின் திட்டம் என்ன தெரியுமா? அந்த விண்மீனை மறைய செய்து, பகல் வேளையில் விண்மீனை மறைய செய்து எதிரிக்கு, இதோ உன்னை தாண்டி ஒரு ராஜா உலகத்தை ஆளுவதற்காக பிறந்துட்டாரு அப்படின்னு சொல்லுவதற்காகத்தான் கடவுளே அந்த வாய்ப்பை, அந்த திட்டத்தை ஏற்படுத்தினார். அதே போன்றுதான் இன்னைக்கு வேணா உங்க நிலை மோசமாக இருக்கலாம், இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய நிலை ஒரு சாதாரண நிலையாக இருக்கலாம். ஆனால் இது அல்ல உங்களது முடிவு. இதை தாண்டி நீங்கள் உயரங்களை காண போகிறீர்கள். உங்களது லட்சியங்களை நீங்க தொட்டுக்கொள்ள போகிறீர்கள். அந்த லட்சியத்தை, லட்சியங்களை நீங்க தொட்டுக்கொள்வதற்கு உங்களது எதிரிகளே உங்களுக்கு வழி சொல்வார்கள். நம்பினால் மாட்சியை காண்பீர்கள். அமேன்.